குச்சியாக இருக்கிற ரோஜா செடியில் எப்படி தளிர் வந்து அழகாக பூக்கள் பூக்கும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடி வந்து குச்சியாக தான் இருந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா நல்லா பூ பூத்துது. ஏற்கனவே வீடியோஸில் காமிச்சிருப்பேன், ரெண்டு ரெண்டு பூ அழகாக பூத்து இருந்தது. ஆனால் இது எதுக்காக வளரலைன்னா இதுவும் தெரியணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். பக்கத்தில் வந்து விஷ்போன் பிளான்ட் வளர்ந்துச்சு. அது ஃபுல்லாக அதாவது ரோஜா செடியே தெரியாத அளவுக்கு மறைஞ்சிட்டு இது வளராமல் இருந்தது சரியா. அதுக்காக நான் வந்து அந்த பிளான்ட்டு தனியாக பிரித்து எடுத்துட்டேன். வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் நிறைய வாட்டி நான். அது தனியாக பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா பிளான்ட்டுக்கு எரு கொடுத்தேன். அதாவது எந்த எரு கொடுத்தேன்னாக்கா கொஞ்சமாக வந்து வாழைப்பழம் நாட்டு சர்க்கரை கலந்தது கொடுத்துருக்கேன். பாருங்கள், இது வந்து வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரை போட்டு ஃபர்மெண்ட் ஆனது. இது நம்ம நல்லா கொடுத்தோம்னா கரெக்டாக அளவு தெரிஞ்சு கரெக்டாக கொடுத்தா நிறைய தளிர் போடும். அதே சமயத்தில் பெரிய பூக்களாகவும் பூக்கும். இது வந்து பட்டன் ரோஸு. எந்த அளவு கொடுக்கணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப பெரிய பாட் கிடையாது, சின்ன பாட் தான். நீங்கள் வந்து இந்த சப்போஸ் நாட்டு சர்க்கரை பனானா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து முழு வாழைப்பழமே வந்து கொஞ்சமாக அரை வாழைப்பழம் எடுத்து சாயிலுக்குள்ளே பள்ளம் தோண்டி உள்ளே போட்டுடலாம். அந்த மாதிரியும் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் 1 வீக்கோ இல்லை 3 டேஸ் கழிச்சு கூட சாதா வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை சப்போஸ் இல்லைன்னா, இல்லை சர்க்கரையே கூட கொடுக்கலாம். சாதா டீக்கெல்லாம் போடுறோம் வெள்ளை சர்க்கரை, ஒயிட் சுகர், அது கூட போட்டுக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை போடும்போது ரொம்ப நல்லது. இதில் கூட மொட்டு எப்படியோ வந்துடுச்சு. இருந்தாலும் அந்த பிளான்ட் எடுத்து தனியாக பிரிச்சுட்டு, ஏன்னா எப்போவுமே 2-3 செடி இருந்ததுன்னா சத்தெல்லாம் ஒரே செடி இழுத்துக்கிட்டு மற்ற செடியெல்லாம் போயிடும். அதுக்காக தான் நான் இப்போ தனியாக பிரித்து எடுத்துட்டேன். இந்த பூச்செடிக்கு நான் ஏற்கனவே இப்போ நான் வாழைப்பழம் வந்து இந்த வாழைப்பழம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டேன். இந்த செடி ரோஸ் செடிக்கு நீங்கள் இது போலெல்லாம் வந்து நாட்டு சர்க்கரை வெல்லம் இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். நீங்கள் நல்லா ரோஜா செடி வளரும். அதாவது பிளாக்காக வருது, பிளாக் ஆகிடுது பிளான்ட்டு அப்படியெல்லாம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தளிர் போடும், க்ரீன் கலரில் போடும். இது மாதிரி கொடுத்தீங்கன்னா கொடுத்து பாருங்கள். கொடுக்காதவங்க எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் இது மாதிரிலாம் நான் கொடுத்ததில்லை. கொஞ்ச நாள் கழித்து எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நான் இது போலெல்லாம் கொடுத்து பார்த்து அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக நான் இது கொடுக்குறேன். தெரிஞ்சிச்சு நம்ம இது கொடுத்தா நல்லா வருது அப்படின்ட்டு. அதனால நீங்கள் வந்து அடிக்கடி கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லை, லேட் லேட்டாக கூட கொடுக்கலாம். சப்போஸ் இதெல்லாம் இல்லை நான் செய்யறது இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் மாட்டு சாணமே கூட போடலாம், கவு மேனூரு அது போட்டால் கூட பிளான்ட்டு நல்லாவே வரும். அதுக்கப்புறமா காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் பள்ளம் தோண்டி சாயிலுக்குள்ளே வச்சிடலாம். அது ரொம்ப ஈஸி மெத்தடு. எல்லாமே நீங்கள் சாயிலுக்குள்ளே புதைச்சி வச்சிட்டிங்கன்னா எந்த வேலையும் இல்லை, செடி நல்லாவே வளரும். ஆனால் சாயங்காலத்தில் இப்போ வெயில், நீங்கள் தேங்காய் நாரெல்லாம் மேலே சாயிலுக்குள்ளே மேலே போட்டு வச்சிடணும். தண்ணியும் தெளித்து வைக்கணும் பிளான்ட்டு ஃபுல்லாக. அதாவது காலையில் செய்ய முடியலன்னா கூட நீங்கள் சாயங்காலத்தில் ப்ளைன் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி வைக்கணும், பிளான்ட்டுக்கு சில்னஸாக இருக்கும். இப்போ நம்ம அது போல் கொடுத்து தான் தளிர்லாம் இப்போ தான் லைட்டாக வருது பாருங்கள். ஏற்கனவே நம்ம இந்த பூச்செடி நல்லா பூக்கும், நம்ம வாங்கிட்டு வந்து பூலாம் பூத்துது. இருந்தாலும் அந்த பிளான்ட் வச்சதுனால கூடவே இது போல் டல் ஆயிடுச்சு, குச்சியாக நின்றுது. அதுக்கு தான் நான் எரு கொடுத்துட்டேன். அந்த செடி எடுத்துகிட்டு சூப்பராக வருது பாருங்கள். இப்போ நித்திய கல்யாணி பாருங்கள், டார்க் ரோஸு பர்பிள் கலர். இந்த கலர் கூட நீங்கள் வளர்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த செடி வாங்கும்போது கூட சில டைமில் போயிடும். நான் வந்து காஞ்சி போய் இது போலெல்லாம் பிளாக்கு ஏற்கனவே வாடல் நோய் வரும்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் இந்த செடிக்கு வந்தது. நாங்கள் வாங்கிட்டு வந்த மறுநாளே நான் என்ன பண்ணேன்னா எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு வெயிலில் வச்சு அதே மண்ணிலே வெயிலில் வச்சு வெங்காயம் தோல் தண்ணி, வாழைப்பழம் தோல் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் பிளான்ட்டு நல்லாயிருக்கு. இனிமேல் தான் தொட்டிக்கு மாற்றணும். சீடெல்லாம் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது லைட் பிங்க்கு கூட இதில் போட்டிருக்கேன். இந்த ரோஸ் கலரும் போட்டிருக்கேன், டார்க் ரோஸு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.